Hi everyone, welcome to UPSC Tamil Herald. This is Sasi Kumar. So macro syllabus நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அதோட குட்டி வெர்ஷன் மைக்ரோ சிலபஸ். ஸோ இந்த மைக்ரோ சிலபஸ்ல மெஜாரிட்டி ஆஃப் the areas வந்து டோட்டலாக உடச்சி டிவைட் பண்ணி கொடுத்துருக்கேன், எந்தெந்த ஏரியாஸ்ல நம்ம படிச்சா போதும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம டேரக்டாக நம்ம டாபிக்ல நம்ம போயிடலாம். ஸோ ஜென்ரல் ஸ்டடிஸ் 1 தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் 1ல நான் எப்படி பிரிச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் சேர்த்தாப்புல. So ancient India and then medieval, இது ரெண்டையும் நம்ம பார்க்க போறோம். ஃபைன். ஏன்ஷியன்ட் இந்தியா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ரீ ஹிஸ்டரி இங்க இருந்தா நீங்க படிக்க ஆரம்பிக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோர்சஸ் இருக்கும். சோர்சஸ் எங்கெங்கேருந்து வந்து உங்களுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாலிலித்திக், மீசோலித்திக், நியோலித்திக், சால்கோலித்திக் இந்த ஏஜஸ் எல்லாம் படிச்சிடணும். And then iron age, so impact of iron என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது முடிச்ச கையோட அடுத்து நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நம்ம போயிடுறோம். ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு பாக்குறப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல ஜென்ரல் ஃபீச்சர்ஸ் என்ன, அதோட town planning and then society எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதோட பாலிட்டி எப்படி இருக்கு, அக்ரிகல்ச்சர் அந்த டைம்ல எப்படி பண்ணாங்க, டொமஸ்டிகேஷன் பண்ணியிருந்தாங்களா இல்லையா, அப்போ டொமஸ்டிகேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த லிஸ்ட் ஆஃப் அனிமல்ஸ் என்னென்ன, அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் என்னென்னலாம் இருந்தது, பார்ட்டிஸ் எப்படி எல்லாம் பண்ணியிருந்தாங்க, ஸ்கிரிப்ட் அண்ட் லாங்குவேஜ் அவங்க யூஸ் பண்ண டைம்ல என்னென்ன மாதிரி இருந்தது, அண்ட் then அவங்களோட எக்கனாமி எப்படி இருந்தது, ஹராப்பனோட இம்போர்ட் எப்படி இருந்தது, அண்ட் then அவங்களோட religion and burial system. So எப்படி வந்து டெட் பாடி வந்து புதைச்சிருந்தாங்க, லைக் வந்து எந்த டைரக்ஷன்ல புதைச்சிருந்தாங்க, நார்த் சவுத்ல புதைச்சிருந்தாங்களா இல்லையா, ஸோ இல்ல அவங்க வந்து ஏதோ ரிலீஜன் வந்து ஃபாலோ பண்ணாங்களா, இல்ல காட்ஸ் ஏதாவது ஃபாலோ பண்ணாங்களா. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ல என்ன பண்ணணும், நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நம்ம படிக்கணும். ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கு அடுத்ததான் நம்ம போனோம்னா நமக்கு வந்து வேதிக் ஏஜ். ஸோ வேதிக்ல நம்ம ரெண்டு டைப் ஆஃப் வேதிக்கா பிரிக்கலாம். ஒன்னு ரிக்வேதிக் கல்ச்சர், இன்னொன்னு லேட்டர் வேதிக். ஸோ இந்த ரிக்வேதிக்ல ஃபர்ஸ்ட் வந்து பாக்குறப்போ வேதிக்கோட லிட்ரேச்சர். ஸோ அந்த லிட்ரேச்சருக்குள்ள தான் நம்ம இந்த பிராமணாஸ், ஆரியங்காஸ், உபனிஷத், வேதாந்தா, வேதாங்கா, புராணாஸ், தர்மசாஸ்திரா, ஸோ இது எல்லாமே வந்து இந்த வேதிக் லிட்ரேச்சருக்குள்ள நமக்கு வந்துடும். ஸோ இது இல்லாம நம்ம அந்த ஏர்லி வேதிக் பீரியட்ல இருந்த பீப்புள் எந்தெந்த ரீஜன்ல வந்து செட்டில் ஆயிருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஜாகிரபிக்கல் ஏரியா நமக்கு தெரியணும். அதே மாதிரிதான் லேட்டர் வேதிக் பீரியட்லயுமே நமக்கு என்ன தெரியணும், அந்த ஜாகிரபிக்கல் ஏரியா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அப்போ ஏர்லி வேதிக் பீரியட்ல அங்க இருந்த அந்த பொலிட்டிக்கல் லைஃப் எப்படி இருந்தது, சோசியல் லைஃப் எப்படி இருந்தது, வர்ணா சிஸ்டம் உருவாகி இருந்ததா இல்லையா, இல்ல வர்ணா system on the basis of எதன் அடிப்படையில உருவாகுனது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். And then economy, religion and thought.
அடுத்ததா லேட்டர் வேதிக்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் same political, social, economic as well as religion, இந்த ஆஸ்பெக்ட் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த லேட்டர் வேதிக் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம போக போற ஏரியா தான் மகாஜனபதா. அதாவது இதுதான் வந்து செகண்ட் அர்பனைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ 16 சிட்டி அப்படின்னு இமேஜின் பண்ணுங்க. 16 சிட்டி வந்து இந்த மகாஜனபதாக்குள்ள வரும் மேஜரா. ஸோ அதான் ஃபார்மேஷன் ஆஃப் எப்படி இந்த ஸ்டேட்ஸ்லாம் ஃபார்ம் ஆகுது, ஏன் ஃபார்ம் ஆகுது, எதனால வந்து இந்த மகாஜனபதா வந்து ரீஜன் வந்து இந்த ஈஸ்டர்ன் சைட் ஆஃப் இந்தியா பக்கம் மேஜரா வந்து டாமினேட்டடா இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதான் இங்க நம்ம 16 மகாஜனபதா சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களோட சோசியல் மெட்டீரியல் லைஃப் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஸ் வெல் அஸ் ஸோ இவங்களோட ரைஸ் ஆஃப் அர்பன் சென்டர்ஸ் எங்கெங்க எந்தெந்த ரீஜன்லாம் ரைஸ் ஆனுச்சு, அண்ட் இவங்க பீரியட்ல எவால்வ் ஆன காயின்ஸ் என்னென்ன, அதுக்கப்புறமா ஒரு 3 முக்கியமான dynasty, Haryanka dynasty, Shishunaga dynasty, Nanda dynasty அப்படின்னு ஒரு 3 டைனாஸ்டி இருக்கு. இதையுமே நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். ஸோ பிம்பிசாரா, அஜாதசத்ரு, உதயின், நாகடசகா இவங்கெல்லாம் ஹரியங்க டைனாஸ்டில வருவாங்கல்ல. ஸோ சிசுநாகா, காலாசோகா, ஸோ இந்த மாதிரி கிங்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரி பண்ண வேணாம். நம்ம வந்து ஹிஸ்டரி வந்து நான் உங்களுக்கு குரோனாலஜி கிளாஸ் ஒன்று எடுத்து கொடுத்துறேன். ஸோ அதுல வந்து உங்களுக்கு நான் தெளிவா இன்னும் தெளிவா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ட் இன்னொரு விஷயம், குரோனாலஜி கிளாஸ் வந்து இந்த மாதிரி நான் எழுதி எடுக்கவா, இல்ல டேரக்டா ஐ மீன் ரெடிமேடா ரெடி பண்ணிட்டு வந்து எடுக்கவா, இல்ல வந்து வீடியோல நம்ம எழுதி எழுதி நான் எடுக்கவா அப்படிங்கிறது நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் குரோனாலஜி கிளாஸ் வந்து எடுத்து ஃப்ரம் ஏன்ஷியன்ட்ல இருந்து மிடிவல் வரணும். ஸோ இந்த மகாஜனபதம் நடந்துகிட்டு இருக்கப்பவே இந்த நார்த் வெஸ்ட் இந்தியால நமக்கு யார் உள்ள வருவான்னா பெர்சியன் அண்ட் மேசிடோனியன் இன்வேஷன். இந்த டைனாஸ்டிலாம் இருக்காங்கல்ல, இந்த டைம்ல நம்ம உள்ள வருவாங்க. அப்பதான் நமக்கு யார் வருவா, அலெக்சாண்டர் உள்ள வருவாரு. ஸோ அப்போ அலெக்சாண்டர் உள்ள வந்ததுனால அதோட எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறதையும் கேட்கறாங்க. அண்ட் then அடுத்து பாத்தீங்கன்னா Buddhism and Jainism, Ajivikas. So religion base பண்ணி நம்ம பார்க்கணும். ஸோ புத்திசம் இது எப்படி உருவானது, ஸோ ஏர்லி புத்திஸ்ட் லிட்ரேச்சர் என்னென்ன இருந்தது, புத்தாவோட லைஃப் பத்தி நம்ம படிக்கணும், அவரோட லைஃப் எத்தனை ஸ்டேஜா பிரிக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி doctrine of Buddha and Buddhism and women. So புத்திசம்ல விமனோட role என்ன, புத்திசம் அண்ட் பிராமினிசம் இதுக்கு ரெண்டுக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன, புத்திசம் அண்ட் உபனிஷத் ஸோ ரெண்டுமே எதை சொல்லுது அப்படிங்கிறத கம்பேரிட்டிவ் பண்ணி நம்ம படிக்கணும். அதே மாதிரி புத்திசம் பத்தி நம்ம படிக்கிறதுனால ஸோ ஸ்தூபாஸ் மாதிரியான விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். அண்ட் then Buddhist council எத்தனை கவுன்சில் கன்வே பண்ணாங்க, அதை ப்ரிசைட் பண்ண கிங் யாரு, எந்த பீரியட்ல பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இம்பார்ட்டன்ட் புத்திஸ்ட் ரைட்டர்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும். Different schools of Buddhism, so Hinayana, Mahayana எல்லாம் இருக்கு பாத்தீங்களா. ஸோ இதெல்லாம் படிச்சுக்கணும். போதிசத்துவானா யாரு அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்ப இந்த புத்திசம் உருவானதுக்கு என்ன ரீசன், அது டிக்ளைன் ஆனதுக்கு என்ன ரீசன். அதே மாதிரி இந்த ஜெயினிசம் நீங்க படிக்கிறப்ப கம்பேரிட்டிவா நம்ம என்ன பண்ணணும், புத்திசம் அண்ட் ஜெயினிசம் நம்ம கம்பேர் பண்ணி நம்ம படிக்கிறது ஒரு ஆட் அட்வான்டேஜ் தான். அதாவது ஜெயினிசம் பாருங்க, ஏர்லி ஜெயின் லிட்ரேச்சர், அதே மாதிரி தான் லிட்ரேச்சர் இருந்து ஆரம்பிக்கிறோம். வர்தமனா மகாவீரோட லைஃப் அடுத்து பார்க்கணும். அடுத்து ஜெயினிசம்ல சொல்லப்பட்ட டாக்டரின் என்னென்ன, அடுத்து spread and influence of Jainism எப்படி எல்லாம் ஸ்ப்ரெட் ஆனிச்சு, டிஃபரெண்ட் ஸ்கூல்ஸ் ஆஃப் ஜெயினிசம், ஜெயினிசம்ல எத்தனை டைப் ஆஃப் ஸ்கூல்ஸ் வந்து ஜென்ரலா இருந்தது, ஸோ முகப்பந்தி, தேராப்பந்தியில அப்படிலாம் வரும் பாத்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து அடுத்து வந்து ஜெயின கவுன்சில்ஸ் வந்து என்னென்ன அப்படிங்கறத நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அண்ட் then அடுத்ததாக நம்ம மௌரியன் எம்பையர் பத்தி நம்ம பார்க்கணும். ஸோ மௌரியன் எம்பையர் அப்படின்னு நம்ம போனோம்னா எங்கேருந்து பார்க்கணும்னா கௌட்டில்யாஸோட அர்த்தசாஸ்திரா, மெகஸ்தனிஸோட இண்டிகா. ஸோ அங்கிருந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஸோ மௌரியன் டைனாஸ்டி பொறுத்தவரையிலும் அசோகாவோட இன்ஸ்கிரிப்ஷன், அது அவரோட லெகசி எப்படி இருந்தது, அதே மாதிரி தம்மானா என்ன, அவர் கொண்டு வந்த பில்லர் எடிக்டை பத்தி நம்ம படிக்கணும். As well as Mauryan dynasty நீங்க வந்தானா மௌரியனோட அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்களோட சொசைட்டி, எக்கனாமி, அவங்களோட ஆர்ட் அண்ட் கல்ச்சர் வந்து பார்க்கணும், ஸ்கல்ப்சர், ஆஸ் வெல் அஸ் அவங்க எப்படி டிக்ளைன் ஆனாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நாங்க சிலபஸ் கொடுத்துருக்கப்ப எப்படி கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு ஆர்ட் அண்ட் கல்ச்சரை உள்ளேயுமே நான் இங்க கிளப் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். As well as art and culture நான் தனியாகவும் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு இடத்துலயுமே டாபிக்ஸ் என்ன ஆகும்னா நமக்கு ஓவர்லப் ஆகுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து பாருங்க போஸ்ட் மௌரியா. ஸோ போஸ்ட் மௌரியால இங்க இருக்கிறவங்க எல்லாம் இண்டிஜினஸ் பீப்புள், இங்க உள்ளவங்க இவங்க ஃபாரின் இன்வேஷன்ஸ், இங்க வந்தவங்க எல்லாமே. ஸோ இப்போ ஃபாரின் இன்வேஷன்ல இண்டோ கிரீக், சாக்காஸ், பார்த்தியன்ஸ், குஷனாஸும் இண்டிஜினஸ் வந்து சுங்கா, கன்வா, சாத்வகனா இவங்களும் வருவாங்க. இவங்களை பத்தி நம்ம படிச்சுக்கணும். ஸோ அப்போ commercial contact with outside the world இந்த பீரியட்ல எப்படி இருந்தது, ஸோ இந்த பீரியட்ல இருந்த கிராஃப்ட்ஸ், ட்ரேடு, டவுன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கறத நம்ம என்ன பண்ணணும், நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் during the post Mauryan age. So அதான் நம்ம பிஎம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம சங்கம் ஏஜ் பத்தி நம்ம படிக்கணும். ஸோ சங்கம் ஏஜோட லிட்ரேச்சர், மூணு கிங்டம் வந்தாங்கல்ல, சேரா, சோழா, பாண்டியா. ஸோ அவங்கள பத்தி படிக்கணும். அவங்களோட பாலிட்டி எப்படி இருந்தது, அவங்களோட எக்கனாமி எப்படி இருந்தது, சோசியல் ஸ்ட்ரக்சர் சமூக கட்டமைப்பு எப்படி இருந்தது, அவங்களோட ஆர்கனைசேஷன் எப்படி இருந்தது, அவங்களோட கான்டாக்ட் ஏதாவது வெளி உலக தொடர்பு ஏதாவது இருந்ததா இல்லையா, ஸோ அவங்களோட ஸ்கூல் ஆஃப் ஆர்ட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம குப்தாஸ் பக்கம் போனோம். குப்தாஸ் அண்ட் வக்கடகாஸ் அப்படிங்கிறப்போ இதை நம்ம கோல்டன் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ 300ல இருந்து 600 AD அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ குப்தாஸ் நீங்க படிக்கிறப்ப பேரலா என்ன பண்ணுங்க, வக்கடகாஸை பத்தியும் நீங்க படிச்சிருங்க. ஸோ இப்போ குப்தாவோட polity, economy, society, religion, literature, art and architecture, science and technology இந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம என்ன பண்ணணும், படித்தா நமக்கு போதும். அதே மாதிரி அடுத்து ஹர்ஷவர்தன். அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், சிலபஸ் எடுத்துட்டு அதை முதல்ல எழுதுங்க. இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்களே நம்ம டிக் பண்ணி எதெல்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. ஸோ ஹர்ஷவர்தனா பாக்குறப்ப இந்த மௌக்காரிஸ் ஆஃப் கன்னௌஜ் இவங்க வந்து கண்டெம்பரரி, ஓகேங்களா? ஸோ அதனால நான் அப்படி கொடுத்துருக்கேன். ஸோ ஹர்ஷவர்தனோட அவங்களோட சோர்சஸ் என்ன, அவரோட ஏர்லி லைஃப், அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்க பீரியட்ல இருந்த இம்பார்ட்டன்ட் அபிஷியல்ஸ் யார் யாரு, எக்கனாமி எப்படி இருந்தது, ஹுவான்ஸ்வாங்க இந்த டைம்ல விசிட் பண்ணியிருப்பாரு, அவரை பத்தினது, அப்புறம் இவங்களோட சொசைட்டி அண்ட் ரிலிஜன் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் கைஸ் வந்து ஓவராலா இந்த ஏன்ஷியன்ட்டுக்குள்ள நமக்கு வந்துடும். ஸோ திருப்பி நான் ஒரு டைம் ஹெட்டிங் மட்டும் நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரீ ஹிஸ்டரி, அங்கிருந்து நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பத்தி நம்ம பார்ப்போம். ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்புறம் வேதிக் ஏஜ், வேதிக்ல தான் நம்ம வந்து ஏர்லி வேதிக், லேட் வேதிக்னு ரெண்டா பிரியும். ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம மகாஜனபதா அந்த 16 ஸ்டேட்ஸ் ஃபார்ம் ஆகுதுல, ஸோ அங்க போறோம். அதுக்கப்புறம் புத்திசம், ஜெயினிசம், அஜீவிகாஸ் இதையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மௌரியன் எம்பையர். ஸோ மௌரியன் எம்பையர்ல நமக்கு டைனஸ்டி வருவாங்க பாத்தீங்களா.
அதே மாதிரி அடுத்து போஸ்ட் மௌரியன் எம்பையர். ஸோ இதுல சுங்கா, கன்வா, சாதுவகனா, இந்த கிரீஸ், சாகாஸ், பார்த்தியன்ஸ், குஷானாஸ் மாதிரியான ஃபாரின் கிங்டமும் வரும். அண்ட் then Sangam age. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Guptas and Vakatakas. So அந்த மெஜாரிட்டி ஆஃப் the புக்ல ஹர்ஷவர்தனா ஃபைனலா இது ஒன்று நம்ம முடிச்சிருந்தோம். மெஜாரிட்டி ஆஃப் the புக்ல என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நம்ம இந்த மிடிவல்ல கொடுத்திருக்க டைனாஸ்டிஸ் இருக்குல்ல, பாலாஸ், பிரதிகாரா, ராஷ்டிரகுடாஸ், இதை கொண்டு வந்து ஏன்ஷியன்ட்ல கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதை பத்தி ஒரி பண்ண வேணாம். நம்ம வந்து இதை எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, இது வரும் நம்ம ஏன்ஷியன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் ஹர்ஷா வரலாம். ஸோ ஹர்ஷாக்கு அப்புறம் உள்ளதை நம்ம எங்க எடுத்துட்டு வரோம்? மிடிவல் இந்தியா அப்படின்னு நம்ம எடுத்துட்டு வரோம். ஃபைன். இப்போ மிடிவல் இந்தியால நம்ம எதெல்லாம் மேஜரா பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேஜர் டைனாஸ்டி. ஸோ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பிரதிகார டைனாசிட்டி, பாலாஸ், ராஷ்டிரகுடாஸ் இவங்கெல்லாம் வராங்க பாத்தீங்களா? ஸோ இவங்களோட ட்ரேட் அண்ட் காமர்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பீரியட்ல ரஜபுத் கிளான் இருந்திருப்பாங்க. காஷ்மீர்லயும் நார்த் வெஸ்ட்லயும் சில கிங்டம்ஸ் இருந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Karkota dynasty, Utpala dynasty, Hindu Shahi dynasty, இந்த டைனாஸ்டி எல்லாம் இந்த ஆஸ்பெக்டுக்குள்ள வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி திருப்பூரில செடிஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருப்பாங்க. அதே மாதிரி பெங்கால்ல சேனாஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருப்பாங்க. வெஸ்டர்ன் சாளுக்கியாஸ். ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் தான் major dynasties in medieval India. எப்போனா during the period of 750 to 1200 AD. அதே மாதிரி இந்த பேரலா இந்த பீரியட்ல சவுத் இந்தியால பாத்தீங்கன்னா சோலா ரூலர்ஸும் அவங்களோட பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி வந்து வந்திருக்கும். அதாவது லேட்டர் சோலான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க உள்ள வருவாங்க. ஸோ சோலாவோட அட்மினிஸ்ட்ரேஷன் பத்தி படிக்கணும், சோசியோ எக்கனாமிக் லைஃப் பத்தி படிக்கணும், எஜுகேஷன் அண்ட் லிட்ரேச்சர் பத்தி படிக்கணும். சேராஸ் 9th இருந்து 12th century ஏடியில வருவாங்க. அந்த மாதிரி யாதவாஸ் 12th இருந்து 13th century வருவாங்க. ஸோ இவங்களுமே நம்ம படிக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எங்க போக போறோம்? Early Muslim invasion. So early Muslim invasion அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப மூணு முக்கியமான இன்வேஷன் வரும். அரப் கான்கொஸ்ட் ஆஃப் சிந்து, அப்புறம் கஜினி வருவார், முகமது கோரி. ஓகேங்களா? ஸோ இது மூணையும் நம்ம படிச்சிடணும். படிச்சதுக்கு அப்புறமாக நம்ம டெல்லி சுல்தானேட்டுக்குள்ள போவோம். ஸோ டெல்லி சுல்தானேட்டுக்குள்ள நமக்கு மேஜரா Slave dynasty, Khilji dynasty, Tughlaq dynasty, Sayyid dynasty, Lodi dynasty அப்படின்னு இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம படிக்கணும். ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஸ் வெல் அஸ் லோடி பீரியட்ல நமக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் சென்ட்ரல் அண்ட் ப்ரொவின்ஷியல் அப்படின்னு நமக்கு பிரியும் பாத்தீங்களா? ஸோ இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஸ் வெல் அஸ் இந்த மிடிவல் பீரியட்ல இருக்கிற அந்த டெல்லி சுல்தானேட்டோட economy, social system, art and architecture, music, literature இதை பத்தியும் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா provincial kingdom of medieval. So provincial kingdom அப்படின்னு நம்ம பாக்குறப்ப இதுல நிறைய ஆஸ்பெக்ட் வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஒன்னு டெக்கான் அண்ட் சவுத் இந்தியா, அதே மாதிரி west India, eastern India, north India அப்படின்னு நான் பிரிச்சிருக்கேன். அப்ப டெக்கான் அண்ட் சவுத் இந்தியால பாத்தீங்கன்னா யாதவாஸ் ஆஃப் தேவகிரி வருவாங்க, Kakatiyas of Warangal, Hoysala dynasty, later Pandyas வருவாங்க, அண்ட் then Vijayanagara kingdom வருவாங்க. ஸோ இந்த விஜயநகர கிங்டம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா அது ரொம்ப முக்கியமான கிங்டம். ஸோ அது அவங்களோட சோர்ஸை பத்தி படிக்கணும், அவங்களோட பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி, அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்களோட social and cultural life, economic conditions, conflict with Bahmani kingdom. So அப்ப விஜயநகர படிக்கிறப்ப நீங்க பேரலா எதையும் படிக்கணும், பாமினி சுல்தானேட்டையும் நீங்க படிக்கிறது நல்லது.
ஏன்னா பாமினி சுல்தானேட் வந்து அவங்களுக்கும் விஜயநகர கிங்டமுக்கும் வந்து ஜென்ரலா சண்டை வந்து நடந்துட்டு இருக்கும். அப்ப பாமினி சுல்தானேட்டையும் சேர்த்து பேரலா படிச்சுட்டு அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஏரியா ஓவர் ஆயிடும். ஸோ வெஸ்டர்ன் இந்தியால பாத்தீங்கன்னா இருந்த ப்ரொவின்ஷியல் கிங்டம் குஜராத், மால்வா, மேவர். அதே மாதிரி ஈஸ்டர்ன் இந்தியா அப்படின்னு நீங்க போனீங்கன்னா ஜவுன்பூர், பெங்கால், அசாம், ஒரிசா. நார்த் இந்தியா அப்படின்னு போனீங்கன்னா காஷ்மீர். ஸோ இதுதான் வந்து provincial kingdom of medieval India. அடுத்து நம்ம வரப்போ வந்த ஏரியா வந்து பாத்தீங்கன்னா முகல்ஸ். ஸோ முகல்ஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஜரா பாபர், ஹுமாயூன், அவருக்கு அடுத்து அக்பர் வந்திருப்பாங்க, ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். ஸோ இந்த 6 பேர் வந்து மேஜரா வந்திருப்பாங்க. ஹுமாயூன் பீரியட்லயே நடுவில் சுர் டைனாசிட்டி அப்படின்னு ஒரு டைனாசிட்டி வந்திருக்கும். சி பயப்படாதீங்க, நம்ம ஹிஸ்டரி என்சிஆர்டி எடுக்கிறப்போ இதெல்லாம் நம்ம டீட்டெயிலா என்ன பண்ணுவோம், எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ கிளாஸஸை தெளிவா உட்காந்து கவனிங்க. என்னடா இவ்வளவு ஸ்பீடா போறோம் அப்படின்னு எதுவும் இது பண்ணாதீங்க, நம்ம நீட்டா முடிக்கலாம். ஸோ பாபர் பீரியட் நடந்த battle, Khanwa battle, Chanderi battle, Ghaghra battle, இந்த பேட்டில் எல்லாம் இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி அக்பர் பீரியடை பொறுத்தவரையிலும் அவரோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம் எப்படி இருந்தது சென்ட்ரல் அண்ட் ப்ரொவின்ஷியல் லெவல்ல, இவரோட லேண்ட் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருந்தது, மன்சப்தாரி சிஸ்டம் என்ன பண்ணாரு, ஜாகிர்தார் சிஸ்டம் என்ன பண்ணாரு, இவரோட ரிலீஜியஸ் பாலிசிஸ் எப்படி இருந்தது, இவர் பீரியட்ல இருந்த நவரத்ன அந்த அமைச்சர்கள் யாராரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இது கூட முகல்ஸோட ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர், அதே மாதிரி economic and social life under Mughals பத்தி தெரிஞ்சுக்கணும். அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். யூரோப்பியன் ஃபேக்டரிஸ் முகல் பீரியட்ல வந்தது பாத்தீங்களா, இதுதான் மாடர்ன் இந்தியாவுக்கும் உங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால கனெக்ட் பண்ணி படிக்க பாருங்க. ஸோ இப்போ ப்ராமினென்ட் யூரோப்பியன் டிராவலர்ஸ் யாரெல்லாம் வந்தாங்க, அந்த டிராவலர் பேர் என்ன, அவர் எந்த டைம் பீரியட்ல வந்தாரு, யாரோட பீரியட்ல வந்தாரு, அவர் எழுதின லிட்ரேச்சர் என்ன அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல பிரிச்சு வச்சு எழுதுனீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மராத்தாஸ் வந்து உங்களுக்கு வந்து மாடர்ன் இந்தியாலையும் வரும், மிடிவல்லையுமே வரும். ஸோ ஒரு 20% ஆஃப் the Marathas வந்து மிடிவல்ல வரும், ரிமைனிங் 80% வந்து நமக்கு மாடர்ன்ல வந்து நமக்கு ஒரு மராத்தா வார்லாம் அங்க வரும். பட் வந்து சிவாஜி மாதிரியான கேரக்டர்லாம் மிடிவல்லே நம்ம என்ன பண்ணுறோம், <clears throat> படிச்சு முடிச்சிடும். ஸோ அதனால இங்க நான் மராத்தாஸ் கொடுத்துருக்கேன். ஸோ லேட்டர் முகல் அவங்க எப்படி ஏன் வந்து டிக்ளைன் ஆனாங்க, ஸோ முகல் அழிஞ்ச உடனே ரீஜனல் ஸ்டேட்ஸ் அங்கங்க உருவாகும். ஸோ அப்படி உருவானதான் என்னது நமக்கு ஜென்ரலா சி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த இடத்த வந்து நம்ம வந்து சவுத் இந்தியா மராத்தாஸ் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். ஆஸ் வெல் அஸ் இன்னொரு ரீஜன் எல்லாம் நான் காமனா எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இது மேஜரான ரொம்ப இம்பார்ட்டன்டான ஏரியாஸ் ரெண்டுமே. இப்போ மராத்தாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிவாஜி அவரை பத்தி நம்ம படிக்கணும். அதே மாதிரி அந்த பீரியட்ல இந்த ஆபீசர்ஸ் யார் யாரு, ஆபீஸ் ஆஃப் பேஷ்வா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், மராத்தாவோட கான்ஃபெடரசி பத்தி தெரிஞ்சுக்கணும், சிவாஜியோட அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாம் மராத்தாஸ்ல இம்பார்ட்டன்ட் ஏரியா. சவுத் இந்தியாவோட ரீஜனல் ஸ்டேட்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத், மைசூர், திரவாங்கூர் சமஸ்தானம் இருக்குல்ல, இதெல்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் இது இல்லாம சில ரீஜனல் ஸ்டேட்ஸ் பாத்தீங்கன்னா பெங்கால், ஆவத், பஞ்சாப், ரஜ்புட்ஸ், ஜாட்ஸ், இதையுமே நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். இது கூட Bhakti and other important religious மூவ்மெண்ட்டையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த பக்தி அண்ட் Sufi மூவ்மெண்ட்லாம் எங்க வரும்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர் நம்ம என்ன பண்ணுவோம், தனியாவே நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் கைஸ் வந்து ஹோலிஸ்டிக்கா மிடிவல். ஸோ மிடிவல்ல என்னென்ன பார்த்தோங்கிறத குயிக்கா சொல்லிடுறேன். மேஜர் டைனாசிட்டி என்னன்னு பார்த்தோம். ஸோ அதில் தான் இந்த பிரதிகாரா, பாலா, ராஷ்டிரகுட்டா இவங்க எல்லாமே உள்ள வருவாங்க. சவுத் இந்தியால சோலா குரூப் உள்ள வருவாங்க, சேராஸ் வருவாங்க, யாதவாஸ் வருவாங்க. ஸோ அந்த அப்படியே போனீங்கன்னா ஏர்லி முஸ்லீம் இன்வேஷன்ல சிந்து கான்கொஸ்ட், கஜினி, கோரி வருவாங்க. டெல்லி சுல்தானேட்ல Slave dynasty, Khilji dynasty, Tughlaq dynasty, Sayyid, Lodi 5 பேர் வருவாங்க. ஸோ இதுக்கு நடுவில் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரொவின்ஷியல் கிங்டம்ங்கிறது நமக்கு ஜென்ரலாவே டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த provincial kingdom of medieval India அப்படின்னு பாக்குறப்ப நம்ம 4 ஏரியாவா பிரிச்சிருக்கோம். South India, western India, eastern India, north India அப்படின்னு. சவுத் இந்தியா அப்படின்னா யாதவாஸ் ஆஃப் தேவகிரி. இதெல்லாம் வந்து மேப்ல ஒர்க் பண்ணி பாருங்க. நான் எப்படி மேப்ல ஒர்க் பண்றதுன்னு சொல்லி தரேன். Kakatiyas of Warangal, Hoysala dynasty, later Pandyas, Vijayanagar கிங்டம்லாம் வரும். ஸோ இதை வந்து ஃபுல்லா பாத்துக்குங்க. அண்ட் then Bahmani sultanate வரும். ஆஸ் வெல் அஸ் இதுக்கப்புறம் முகல்ஸ் அப்படின்னு போனீங்கன்னா பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான். ஸோ இவங்களை பத்தி, அவுரங்கசீப் இவங்களை பத்தி நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ லேட்டர் முகல் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா ஆஸ் வெல் அஸ் மராத்தாஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சவுத் இந்தியால ஹைதராபாத், மைசூர், திரவாங்கூர் இவங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து தெரிஞ்சு வச்சுங்க. So Bhakti and other important religious movement. So இதுதான் வந்து நமக்கு மிடிவல் இந்தியாவோட ஏன்ஷியன்ட் அண்ட் மிடிவலோட ஹோலிஸ்டிக் மைக்ரோ சிலபஸ். ஸோ என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு பாஸ் பண்ணி சிலபஸை கையில வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ரோ சிலபஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மைக்ரோ சிலபஸ் எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணி எடுத்தோம்னா யூபிஎஸ்சில கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கொஸ்டின் வச்சு ஓகே நீங்க இந்த ஏரியால கேக்குறீங்க அப்படின்னு என்ன பண்றோம், லாஸ்ட் 40 வருஷம் கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சு அனலைஸ் பண்ணி இந்த ஏரியாஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? So that's all guys. So thank you so much. So next வீடியோல நம்ம என்ன பண்ணலாம், ஆர்ட் அண்ட் கல்ச்சர் பத்தி நம்ம பார்க்கலாம். ஆர்ட் அண்ட் கல்ச்சர் எப்படி எல்லாம் வந்து நம்ம பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? So thank you so much.